அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நோயால் பாதிக்கப்பட்டவங்க முருகப்பெருமானை வழிபடுவது நோயை தீர்க்கும் அப்படின்னு பொருள்படும். அதாவது நாம் முருகப்பெருமானுடைய வழிபாட்டை நம்மளுடைய வாழ்க்கையில் வச்சுட்டு இருக்கும்போது கண்டிப்பாக நமக்கு எந்த விதமான பிரச்சனைகளில் இருந்தும் மீண்டு வர முடியும். மேஷம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசிகளுமே முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளுக்கும் சென்று வணங்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் சில ராசிக்காரங்க குறிப்பிட்ட முருகன் கோவிலுக்கு சென்று வணங்கினாங்க அப்படின்னா வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்ட மேஷம் விருச்சிக ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் முருகனை வணங்கலாம். சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபம் துலாம் ராசிக்காரர்கள் திருப்பரங்குன்றம் முருகனை வணங்கலாம். புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்ட மிதுனம் கன்னி ராசிக்காரர்கள் ஆறாவது படைவீடான பழமுதிர்சோலை முருகனை வழிபாடு செய்யலாம். கடகராசிக்காரர்கள் திருத்தணி முருகனையும் சிம்ம ராசிக்காரர்கள் பழனி முருகனையும் படியேறி தரிசனம் செய்யலாம். குரு பகவான ராசி அதிபதியாக கொண்ட தனுசு மீனம் ராசிக்காரர்கள் சுவாமிமலை முருகனையும் மகர ராசிக்காரர்கள் பழனிமலை முருகனையும் வழிபாடு செய்யலாம். சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசிக்காரர்கள் மருதமலை முருகப்பெருமான வணங்க நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும் அப்படின்னும் மனதிற்கு பிடித்த வேலையும் கை நிறைய சம்பளமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நாம் இவையெல்லாம் ஏன் பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா, முருகப்பெருமான பன்னிரெண்டு ராசிக்காரர்களுமே வழிபாடு செய்யலாம். அதில் குறிப்பிட்டு சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருளானது இந்த உலகத்தில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு நாம் பார்த்துருக்கோம். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அது மிக பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இப்போ தற்போது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வேல் வைத்து வழிபாடு செய்யப்பட்டு வருது, வேல் வைத்து பூஜை செய்யப்பட்டு வருது. அந்த வகையில் வேலானது அனைத்து விதமான வினைகளையும் தீர்க்க வல்ல ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமானால் உருவாக்கப்பட்டு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வினைகளை தீர்க்கக்கூடிய இந்த வேலானது முருகப்பெருமானுக்கு உரிய ஆயுதமாக சொல்கிறோம். அந்த வகையில் இந்த வேல் வைத்து வழிபாடு செய்வதால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு வழிபாடு செய்தால் மிகவும் நல்லது அப்படின்னு பார்க்கும்போது,
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு பர்சனல் வீடியோ. சின்னதாக ஸ்கூட்டிலேருந்தே விழுந்தாங்க. ஸ்பைனல் கார்டில் சர்ஜரி பண்ணிட்டாங்க. அதில் ஒரு சில காம்ப்ளிகேஷன்ஸ் ஆகி செகண்ட் சர்ஜரி போய் லைஃப் டோட்டலாக த்ரீ மந்த்ஸ் கம்ப்ளீட்டாக பெட்டில் தான் எழுந்துக்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. சரி, இப்பயும் அதே மாதிரி பெயின் அது இதுன்னு போயிட்டே தான் இருக்கு. சரி, எங்கள் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க தான் சொல்லியிருந்தாங்க, ஒரு அஸ்ட்ராலஜர் நம்பர் தரேன் பாருங்க என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன் வீக் அப்புறம் தான் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. பார்த்தா எனக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி தெரிஞ்ச ஒருத்தர் தான் அவரு, பவன் நம்பூதிரி, ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. ஒன் வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட ஃபோர் ஸ்டேட்ஸ் வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்கள நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நன்றி நற்பவி, நல்லதே பவிக்கட்டும்.
வேல் என்பது முருகப்பெருமானுக்கு உரியது. அப்படி பார்க்கும்போது முதலாவதா மேஷம் ராசிக்காரர்களே இந்த முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பானது. இந்த வேல் வைத்து வழிபாடு செய்யப்பட்டிருக்கிறதால மேஷம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலத்துல எந்த விதமான வினைகளும் இல்லாம ரொம்ப சிறப்பான பலன்களை பெற போறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது குறிப்பிட்டு மேஷம் மற்றும் விருட்சகம் இந்த இரண்டு ராசிக்காரர்களும் எப்போதுமே முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வேல் வைத்து வழிபாடு செய்யப்படுவதால இந்த ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே சிறப்பான பலன்கள் கிடைக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இதுவரையும் இருந்த கஷ்டங்கள் கூட நீங்கி தற்போது அந்த கஷ்டங்கள்லாம் நல் தீர்ந்து நல்லபடியாக வாழ போறாங்க அப்படின்னு எடுத்துரைக்கிறதாகவும் சொல்லப்படுது. பொதுவாகவே மேஷம் துவங்கி மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுடைய தன்மை அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு ஜாதகத்தை பொறுத்து மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த ராசிக்காரர்கள் இப்படி பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா முருகப்பெருமானுடைய வழிபாட்டை முழுமையாக ஏற்று வழிபாடு செய்வது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஜாதகத்தில் எந்த கிரகமும் சரியில்லை அப்படின்னு சொன்னால் கூட வாழ்க்கையில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அது சரியாக வேண்டும் என்றால் நாம் வணங்க வேண்டிய முதல் தெய்வம் முருகப்பெருமான் தான். அது எப்படி முருகப்பெருமான் அனைத்து பிரச்சனைகளும் தீர்ப்பார் என்று நாம் பார்க்கும்போது முருகனை வணங்கக்கூடிய அனைவருக்குமே இது நன்கு தெரியும். திருப்புகழ் பாடல்ல கூட சொல்லப்பட்டிருக்கு. அதாவது நவகிரக பிரச்சனைகளுக்கு கூட முருகப்பெருமானை வணங்கினா பாதிப்புகள் நீங்கி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நாம வழிபடும்போது கண்டிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நாம் இந்த முருகப்பெருமானுடைய வழிபாடை மேற்கொள்வது மிகவும் நல்லது. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் தங்களுடைய பிரச்சனைகள் தீர முருகப்பெருமானை வணங்குவது ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நாம் இப்படி முருகனுடைய வழிபாட்டை மேற்கொள்ளலாம். சாதாரணமாகவே மேஷராசிக்காரர்கள் பழனி திருத்தலத்திற்கு சென்று வழிபட்டால் மிகவும் சிறப்புன்னு சொல்லலாங்க. தனித்தன்மை பெற வேண்டும் என்ற தாகத்தோடு முருகப்பெருமான் வந்து அமர்ந்து அருள் புரியக்கூடிய அற்புதமான தலம் தான் இந்த பழனி. எப்போதும் நம்மளுடைய உள்ளத்தில் பழனி முருகனை நிறுத்தி கொள்வது ரொம்பவே நல்லது. மேஷராசிக்காரர்கள் இந்த தலத்துக்கு எப்போது சென்று வழிபட்டாலும் ஒரு மாற்றமும் ஏற்றமும் நிச்சயமாக உண்டு. அந்த வகையில் சிவன்மலை இந்த கோவிலுக்கும் சென்று மேஷராசிக்காரர்கள் வழிபட்டுட்டு வரலாம். குறிப்பிட்டு இப்போ வேல் வைக்கப்பட்டிருக்கிறதால இந்த நேரத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்கள் கிடைக்க இருக்கு. நீங்களும் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி இருக்கக்கூடிய இந்த சிவன்மலை ஆண்டவன் சுப்பிரமணியரை போய் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். திருச்செந்தூர் தலமும் ரொம்ப சிறப்பானது தான் மேஷம் ராசிக்காரர்களுக்கு. பரணி நட்சத்திரக்காரர்கள் அழகர் மலைக்கு சென்று கள்ளழகரை தரிசனம் செய்து வரலாம். கிருத்திகை முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் நாகப்பட்டினம் திருவாரூர் பாதையில் இருக்கக்கூடிய சிக்கல் தலத்திற்கு சென்று சிங்காரவேலரை தரிசனம் செய்து வருவது மிகவும் நல்ல பலனை கொடுக்கும்.
இதே போல் ரிஷபராசியில் பிறந்தவங்க எதிர்த்து போரிடுவது கடினம். அதாவது அவர்களை எதிர்ப்பவர்கள் தான் தோற்று போவாங்க. எதிரிக்கு எப்போதும் சவாலாகவே இருப்பாங்க ரிஷபராசிக்காரர்கள். ஆனாலும் நீங்கள் இயல்பிலேயே சாதுவாக இருப்பாங்க ரிஷபராசிக்காரர்கள். இந்த ரிஷபராசிக்காரர்கள் நந்தி பெருமாளுக்கு திருமணம் செய்து வைத்த திருவையாறு திருத்தலத்திற்கு சென்று அருள்மிகு ஐயாரப்பரையும் அறம் வளர்த்த நாயகியையும் தரிசனம் செய்து வருவது மிகவும் நல்லது என்று சொல்றாங்க. அதே போல எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல துல்லியமாக நீதி வழங்குவதில் வல்லவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். அப்படி இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் தி திருநெல்வேலியில இருந்து இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய திருத்தொலைவில்லி மங்கலம் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இரண்டாவது திவ்ய தேசங் இரண்டு திவ்ய தேசங்கள் அருகே இருப்பது இங்கு மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் இப்படி இந்த மிதுன ராசிக்காரர்கள் சென்று வழிபடுவது சிறப்பானது. குறிப்பிட்டு புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள் கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் இருந்து சேலம் செல்லக்கூடிய வழியில் சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் மணவாளநல்லூரில் அருளக்கூடிய கொளஞ்சியப்பநாதரை தரிசனம் செய்து வருவது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இந்த ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே நாம் இந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வந்தால் மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் கடகம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கும்போது காஞ்சி காமாட்சியை வழிபட்டு வர்றது ரொம்ப நல்லதுங்க. குமரி பகவதி அம்மனை தரிசனம் செய்வது ரொம்ப சிறப்பானது. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளையும் வடபத்ரசாயியையும் வழிபட்டு வர்றது மிகவும் சிறப்பானது அப்படின்னே சொல்லுவாங்க. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில ஒரு பக்தருடைய கனவில் வந்து முருகப்பெருமான் குறிப்பிட்டது போல ஐம்பொன் வேல் வைத்து தற்போது வழிபாடு செய்து வராங்க. ஐம்பொன்னால் செய்யப்பட்ட அந்த வேல் வழிபாடு ரொம்ப சிறப்புங்க. திருப்பூர் மாவட்டம் சிவன்மலையில் பிரசித்தி பெற்ற இந்த சுப்பிரமணியர் சுவாமி கோவில் இருக்கு. கோவிலில் இருக்கக்கூடிய ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் முருகப்பெருமான் பக்தர் கனவில் தோன்றி குறிப்பிடக்கூடிய பொருளை வைத்து வழிபடுவது வழக்கம். அந்த வகையில் தாராபுரத்தை சேர்ந்த சபாபதி நாற்பத்தி எட்டு வயது ஆனவர். இவர் கனவில் தோன்றி குறிப்பிட்டவாறு இந்த உத்தரவு பெட்டியில் இரண்டு நாட்களுக்கு முன்பு ஐம்பொன்னால் செய்யப்பட்ட வேல் வைத்து வழிபாடு நடத்தப்பட்டிருக்கு. இதற்கு முன்பு கடந்த பிப்ரவரி மாதம் நிறை நாழி நெல் வைத்து பூஜை செய்யப்பட்டு வந்தது. தற்போதுதான் இப்படி வேல் வைத்து வழிபாடு செய்து வராங்க. இந்த வேல் வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது தற்போது நான்காவது முறையாக இந்த வேல் வழிபாடு செய்யப்பட்டிருக்கு. கோவில் சிவாச்சாரியர்களால் என்ன சொல்லப்படுது என்றால், ஆண்டவர் உத்தரவு பெற்ற பிறகு வைக்கப்படக்கூடிய பொருள் இந்த சமுதாயத்தில் ஏதாவது ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். தற்போது முருகப்பெருமானின் ஆயுதமான இந்த வேல் வைக்கப்பட்டிருக்கிறது. இதே போல கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலும் ஒரு முறை வேல் வைத்து வழிபாடு செய்யப்பட்டிருந்தது. வேல் என்பது ஞானத்தை குறிக்க குறிக்கக்கூடியது. இது இறைவன் தன்னுடைய பக்தர்களை தீய சக்திகளிடமிருந்து பாதுகாப்பதற்காகவும் மக்கள் மத்தியில் அஞ்ஞானம் மறைந்து மெய்ஞானம் ஏற்படும் என்பதையும் கூறிக்கலாம். மக்கள் மன நிம்மதியோடும் மகிழ்ச்சியோடும் வாழ்வாங்க என்ற குறிப்பை உணர்த்துவதாக இருக்கலாம். இப்படியாக இந்த வேல் வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது என்றே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வேல் வைத்து வழிபாடு செய்யப்படுவதால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.